திருக்குறள்: மடியை மடியாய் ஒழுகல் குடியைக் குடியாக வேண்டுபவர். விளக்கம்: தன் குடும்பம் மேலும் சிறந்து நல்ல குடியாக விரும்புபவர் சோம்பலை தவிர்த்து முயற்சியை மேற்கொள்வர். பழமொழி: கடந்த காலம் திரும்ப வராது. Tomorrow never comes. நல்லொழுக்க பண்பு: நான் தினமும் பள்ளிக்கு உரிய நேரத்தில் வருவேன். பொது அறிவு: பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு கிபி 1764. கணிதம் கற்போம். ஒரு வாரம் என்பது 7 நாட்களை கொண்டது. அறிவியல் அறிவோம். ரேடியோவை கண்டறிந்தவர் மார்கோனி. வரலாறு தெரிந்து கொள்வோம். கர்நாடக போர்கள் 1746 முதல் 1763 வரையிலான காலத்தில் நடைபெற்றது.